Starbucks American company. ஆனால் ஸ்டார்பக்ஸ் இங்கே இந்த இடத்துல டொலர்ஸ் எடுக்க மாட்டாங்களாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. எப்படி சைனாவில் பண்ணுறாங்க பாருங்களா, நோ டொலர்ஸ். இமிக்ரேஷன் ஆஃபீஸர் திரிகிறான், போலீஸ் ஆஃபீஸர் அங்கேயும் இங்கேயும் திரிகிறான். யாரோ ஒருத்தனுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்துட்டு போல. வெற நாள் இப்போ கண்காணிச்சு போன வந்து ஒருத்தருமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நிற்கிறேன். மார்னிங் என்ன ஆட்கள் இல்லை போல. தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்களா எப்படி செட்டப் பண்ணி நான் காசு வந்து தேவையில்லை. ஹாட் வாட்டர் குடிப்போம். சொட்டு மேலால வருமா? ஆனால் அவங்களோட கூகுள் எப்படின்னா பைடுவாம். ஏதோ இந்த வைடு ஒன்று அடிக்க வருது பார்த்தீங்களே, பாஞ்சு ஒன்று வைடுல போய் தமிழ் அடிப்போம். பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீடாக வருது எல்லாம். இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று தாண்டி தான் இருக்குது. எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துட்டு சுற்றி சுற்றி வந்து இங்கே அந்த மாதிரி பாஸ்போர்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணணும் போல. பாஸ்போர்ட்டு ஃபைல் டு இன்ஃபர்மேஷனா நம்மளை விட மாட்டாங்க போல.
Uh, go to the counter.
எவ்வளவு மரியாதையாக கதைக்கிறாங்க. Okay sir, thank you sir, sorry for disturbance, சமாதானம் இதான் மரியாதையை தர்றாங்க. ஏன்னா அவங்க எங்களுக்கு வேண்டி தானே ஒர்க் பண்ணுறாங்க. அந்த விஷயத்த இவங்க செய்கிறாங்க. இங்கே மிஷினில் போட்டால் மிஷினில் வேலையில் எந்த ஒரு செக்யூரிட்டி கவுண்டரில் போனால் கவுண்டரில் பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. சங்காய் போனோம் நான் ஏதோ பிரச்சனை வந்துட்டேன்னு ஒன்றும் இல்லை. இங்கே போவோம். மைக்கை விழுத்தி போட்டேன். போய் பார்த்தா அந்த செக்யூரிட்டி செக் பண்ண இடத்துல கீழே கிடக்குது ஒரு காந்தம் தானே, ஒரு இடத்துல மெட்டல்ல நல்லா ஒட்டி கொண்டு இருந்திருக்கு. இப்போ போய் எடுத்துட்டேன். என்னென்னு எடுத்தனாண்டா கேமரா வீடியோ ஆன் பண்ணி போட்டு மேக் சவுண்ட் கேட்குது ஒன்று. அந்த மேக்கு பக்கத்தில் போய் ஒரு லைட் ஒன்று தெரியும். போனால் அதில் இருக்கு உள்ள. வேற என்ன மிஸ் ஆகிடும் தேடி பார்த்துட்டு, ஆனால் ஒரு காந்தம் மிஸ் ஆகி தான் போயிட்டு ஓகே. ஆனால் மேக் கிடைச்சிட்டு மெக் இல்லாம போனால் ஃபுல்லாக போயிடும், காசு இல்லாமல் போயிடும், மேக்கிൻ്റെ அமௌண்ட்டே இல்லாமல் போயிடும். சரி, வேறும் டொரண்டோ தான் போயிடுமா. வீடியோ பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து அஞ்சரை மணி தேவை ரான்சிட்டு வந்து கேட்டுட்டு போயிடும். புரிய போட்டு இங்கே வந்தால் நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் வடையை பார்த்து போனீங்கன்னா ஓகே, கேட்டில் அதை குழம்பாம போர்டிங் பாஸ் எடுத்து காட்டுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு காட்டுவாங்க என்னென்னு போகிறோம். ஒருத்தருமே இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நிற்கிறேன். மார்னிங் என்ன ஆட்கள் இல்லை போல.
ஓகே, பின்னால் போ. கேட் நம்பரும் பார்க்கல இன்னும், இனிதான் போய் பார்க்கணும். அதில் போய் பார்த்தா தெரியும் கேட் நம்பர் என்னென்னு. டொரண்டோ பன்னெண்டு மணிக்கு M G two zero seven. Gate number இன்னும் போடலை. கேட் நம்பர் போட்டால் அந்த சைட்டில் வரும். எந்த ஃப்ளைட்லாம் போக போகிறோம். கேட் நம்பர் இன்னும் வேற இல்லை, வந்தால் அப்புறம் தான் கேட் நம்பர் தெரியும். ஆனால் விடிய அப்புறம் கொண்டாலும் இவங்களும் முழம்பு லேட்டோ ஒருத்தருமே காணுமே ஞாபகம் இல்லை. அதான் சொன்னேன், இது ஒரு பெரிய தேசமாக இருக்க மாட்டேன். ஸோ இது பெரிய தேசம்தான். இடம் தெரியாம அலைஞ்சு திரிகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. நூ ஜி நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தி ஆறுலாம் கிடக்கு. சைனாலேயே ஃபேமஸ் ஆன அந்த மரம் டொரண்டோவில் இப்போ நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. டொரண்டோலையும் இருக்குது கனடாங்களில். ஸோ ஸ்காப்ரோலையும் இருக்க ஒரு இடம். நான் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இப்போ இப்போ கட்டாயம் போக வேண்டிய நிலைமையில இருக்கிறேனுங்க. ஒரு தேத்தனி கடையும் காணையிலே. ஓஷமும் சைனா மாதிரி பெரிய பில்டப்பாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். உள்ள பெரிய பில்டிங்கப்பா. ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கே மேசப்படுற பாடு. உங்களுக்கு இதெல்லாம் பெரிய பில்டிங்கை கட்டி வச்சுக்கிறாங்க. சார்ஜிங் பிரச்சனை இஷ்யூவே இல்லை. எல்லா சார்ஜரும் இருக்குது. பெரிய லெவலில் இருக்குது. எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிற லெவலில். ஆனால் ஏர்போர்ட்லாம் ஆக்களை காணும். அதான் எனக்கு உலகில் என்ன நடந்துட்டு இருக்கும். பிவிஜி நம்மளுக்கும் ஃபுல்லாக அழுதி தந்துட்டாங்க போல ஏர்போர்ட். இன்றைக்கு போவோம், சும்மா நடந்து திரிவோம், சுற்றி திரிவோம். தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்களா எப்படி செட்டு பண்ணி நான் காசு வந்து தேவையில்லை. ஹாட் வாட்டரை குடிப்போம். கணக்கத்தான் வருது. அஜிஜோ, சரியா சொல்லுது. Starbucks American company. ஆனால் ஸ்டார்பக்ஸ் இங்கே இந்த இடத்துல டொலர்ஸ் எடுக்க மாட்டாங்களாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. எப்படி சைனாவில் பண்ணுறாங்க பாருங்க, நோ டொலர்ஸ். ஓகே மக்களே, ஸோ இப்போ நான் ராம்செட்டில் வந்து நிற்கிறேன். இன்னும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மேலே இருக்குது டைம் அடுத்த ஃப்ளைட்டுக்கு. பெருசாக க்ரௌட் ஒன்றும் வரல. என்னண்டா நான் இப்போ இருக்கா ஸ்டார்பக்ஸ் போனான். கீழே கடை இருக்கு, அதுக்குள்ள போக நான் பாத தெரியல, என்ன மாதிரி இதுக்குள்ள தெரியல, தெரிஞ்சு களைச்சு போனேன். ஸ்டார்பக்ஸ் போய் ஒரு சாப்பாடும் ஜூஸும் வாங்கினான். இப்போ நான் என்னோட கார்டு இருந்தது, ஸோ இன்டர்நேஷ்னல் கார்டு. ஸோ அந்த கார்டை யூஸ் பண்ணி பே பண்ணிட்டேன். அதில் இன்னொரு வெள்ளைக்காரன் ஒருத்தி வந்து ரெண்டாள் அது சாப்பாடு ஆர்டர் பண்ண நோ யூஎஸ்டியா, யூஎஸ்டி தாங்க வாங்க மாட்டோம், சைனா மணி மட்டும்தான் வாங்குவோம் அப்படின்னு சொன்னான்.
அவளுக்கு முகம் ஒரு மாதிரி மாறிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்களோட மணி மட்டும்தான் வாங்குவாங்களாம். ஸோ நீங்கள் காட்டுறதா அவங்களோட மணியில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பே பண்ணலாம் விசா கார்டு. அப்படித்தான் இங்கே வாங்கணும்னா நீங்கள் யூஎஸ்டி கேஷாக கொண்டு வந்து வாங்கிடலாம். ஸோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணிக்க உங்களுக்கு தேவை வரும். அந்த கடையில் மட்டும் எனக்கு தெரியாது. ஸ்டார் பக்ஸில் ஸ்டார் பக்ஸில் இது நடந்தது. வேறு டியூட்டி மற்ற கடையில் இருக்கோ தெரியல. ஆனால் ஸ்டார் பக்ஸில் இப்படி ஒரு சம்பவம் இப்போ நான் பார்க்கறதுக்கு நடந்திருக்குது. யூஎஸ்டிக்கு மரியாதையே கொடுக்காத மாதிரி இருந்துச்சு. நான் இப்போ கம்ப்யூட்டரில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, எடிட்டிங் வேலையல், இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறேன்னு சரி வருது இல்லை. எல்லாரும் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி வச்சுனா எனக்கு மட்டும் வேலை இதில் என்னன்னு தெரியல. எதுக்கும் ஒரு இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். கார் தான் ஃப்ளைட்டு கூட்டிக் கொண்டு வருது, உங்கள் ஃப்ளைட்டு கூட்டிக் கொண்டு போகுது. இது சுட்டா முட்டாதோ? சுட்டா மேலால வருமோ? பார்த்தீங்களா அப்படி வந்து அந்த ஃப்ளைட்டில் அந்த இதெல்லாம் சரியா ஆசைப்படுவாங்க பார்க்கறதுக்கு எல்லாருமே. சோக் சோக் போடுறார். ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் இருக்கு. ஆ, எட்டு மணி காட்டுது. பதினோரு மணி பதினோரு மணி இப்போ ஷாங்காய் ஏர்போர்ட்டில் நினைக்கிறேன். இங்கே வாஷ்ரூமும் டெக்னாலஜியாக தானுங்க இருக்குது. எப்படி டெக்னாலஜி என்றால் வேறு லெவல் டெக்னாலஜியில் இருக்குது. வாஷ்ரூமும் பயங்கரமாக பில்ட் ஆகிட்டாங்க. எல்லாமே வெறித்தனமான டெக்னாலஜி. லைக் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் தண்ணி எடுக்கிறா கூட அதுலேயும் டெக்னாலஜி தான் இருக்குது. ஒரு சாமான் வைக்க போகிறீங்கன்னாலும் அதுலேயும் டெக்னாலஜி தான். எல்லாமே டெக்னாலஜி, முழுத்துமே டெக்னாலஜி. டெக்னாலஜின்ற அந்த புதுசாக லைக் இப்போ நானே புதுசாக பார்க்க சரியான இது என்னடா இது என்னடா ஜோதிச்சு ஜோதிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது இந்த ஏர்போர்ட்ல எல்லாம். இப்போ நீங்களும் இங்கே சைனாக்கு வந்தீங்கடா, ஷங்காய் ஏர்போர்ட் வந்தீங்கன்னா எல்லா ஏர்போர்ட்டும் அப்படி தான் இருக்கும். வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அவசரப்பட்டு செய்து விட்டீங்கன்னா எல்லாம் தலைகளை மாறிடும். ஸோ சும்மா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இவ்வளோ நேரம் இன்டர்நெட் வேலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் இந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த பாஸ்போர்ட் செக் பண்ணுவாங்க. நான் இங்கே களவா போகிறோம் பார்க்குறதுக்கு. அவள் அவர்கிட்ட கேட்டு ஏன் இன்டர்நெட் வேலையிலன்னா பார்த்தா கடையில் டொலர்ஸ் வாங்குறாங்க இல்லை, டொலர்ஸ் தர மாட்டாங்களா? அமெரிக்கா இல்லை ஒர்க் பண்ணுற ஒரு விஷயமும் ஒர்க் பண்ணாதான். நீங்கள் ஒர்க் பண்ணாந்து அது வருகிறே இல்லை. வைடு கொண்டு அடிச்சுனா வந்துடுது. அடுத்து இன்டர்நெட் கனெக்ட் ஆகலன்னு வந்து இங்கே கூகுள் கொண்டு அடிக்கணும்னு சொல்லிட்டு கொண்டே இருக்குல்ல. க்ளோஸ் பண்ணிட்டு புதுசுல போய் கூகுள் வருதே இல்லை இந்த. ஆனால் அவங்களோட கூகுள் எப்படின்னா பைடுவாம். ஏதோ இந்த வைடு ஒன்று அடிக்க வருது பார்த்தீங்களே, பாஞ்சு ஒன்று வைடுல போய் தமிழ் ஒன்று அடிப்போம். பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீடாக வருது எல்லாம். இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாம் மனுஷர் எங்களை பாவிக்க இல்லாமல் கிடக்குண்டு. கடைசியாக அவங்களோட மொழியும் பழகி ஆகணும். தெலுங்கு, பஞ்சாப், உருது எல்லாம் இருக்குது. எவ்வளோ அதிகமாக வேலை இதுப்பா. இவ்வளோ நேரம் நான் முக்கு முக்க முக்கி ஒரு உருண்டும் வேலையை மாட்டேன். அதாங்க டிக்டாக் நிப்பாடப்புறம், டிக்டாக் நிப்பாடப்புறம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க போல எல்லாரும். என்னமோ ஏதோ தமிழ் படம் வந்த இறக்கி படம் பார்க்கலாம். ஃப்ளைட்டில் கூடி ஒன்றும் பேர் இது இல்லை. தமிழ் மூவி. ஸோ அவ்வளோத்துக்கு பாசம் இருக்குது எல்லார்ட்டையும். ஆனால் தமிழ் மூவி என்ன வேறு இது வெப்சைட் எல்லாம் போகுது. ஓமாப்பா, வேலையும் தான் போல. படம் போட்டால் வேலை. ஏச்டி சுல்தான் என்னமோ பாருங்க. அந்த அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குண்டு. அந்த பிரச்சனை எங்களுக்கு பிரச்சனையாக கிடக்குது. ஒரு இன்டர்நெட் பாவிக்க வழி இல்லை, வாட்ஸ்அப்பு வேலை இல்லை, வைபர் வேலை இல்லை, யூடியூப் வேலை இல்லை, ஒன்றும் வேலை இல்லை. ஆனால் அவங்களோட வெப்சைட் மட்டும் படிக்கவே வேலை இது. ஸோ நாங்கள் ஒன்றும் பண்ண இல்லாதங்க அவங்களோட பிரச்சனை. அவங்க தனியார் ஆப்பும் வச்சுக்கிறாங்க அவங்களுக்குன்று. அந்த ஆப்பில் போனால் தான் இன்னும் போகும் வேலையும் போல. ஓகே, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு படம் ஒன்று ஆக்கிட்டு வரணுங்க. ரெடி ஆயிட்டுது. இப்போ போனால் இந்த லைனில் ஃபுல்லாக நிற்கணும். ஸோ அதால் அதால் நான் என்ன பண்ண போகிறேன்னா லைன் போய் முடிய விட்டுட்டு கடைசியாக போக போகிறேன். நார்மலாக அப்படி தானே போகிறேன் நான். ஆனால் இங்கே இந்த டெக்னாலஜியை பார்த்தா சரியான இதாக தானுங்க இருக்குது. ஒரு கொஞ்சம் இடம் தான் தெரிஞ்சிருப்பேன். இத்தனை டெக்னாலஜி உங்களுக்கு காட்ட முடியும். காட்டே இல்லாத போஷன் உங்களுக்கு கட்டே காட்டே இல்லாத தண்ணி அடிச்சு நான் தண்ணி குடிச்சு நான் தண்ணி குடிக்க கூடிய அந்த டெக்னாலஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சார்ஜர் பின்னாலும் எல்லா விதமாயும் கிடக்குது. Update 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 வேறு லெவலில் அப்டேட் ஆகிருக்கிறாங்க சைனா. ஆனால் இன்னும் யூஎஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமும் இங்கே இல்லை பாவிக்கிறதுக்கு. யூஎஸ்டியும் இல்லை, யூஎஸ் ஆப்பும் இல்லை.
இவ்வளோ நேரம் இன்டர்நெட் வேலையில் வேலையில் யோசிச்சு கொண்டு வந்தேன்னா, நான் பார்த்தா எல்லா இன்டர்நெட்டும் வேலை கொண்டு வந்திருக்கு. இதுதான் பிரச்சனையா இருந்தது. இமிகிரேஷன் ஆஃபீஸர் திரிகிறான், போலீஸ் ஆஃபீஸர் அங்கேயும் இங்கேயும் திரிகிறான். யாரோ ஒருத்தனுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்துட்டு போல, அந்த ஆளை பிடிக்கிறதுக்காக வேண்டி திரிகிறார். நான் தெரிஞ்சு கனடாவுக்கு போகிற பர்சனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னட்ட வந்து ஆல்ரெடி பாஸ்போர்ட் எல்லாம் செக் பண்ணால் எனக்கு முன்னால் இருக்கிற ஒரு ஆள் செக் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை செக் பண்ணினவர். இப்போ அங்கே பார்த்தா ஆள் ஓடி போகுதுன்னா அங்கே அப்படி வடையின மேரோ கனடாவுக்கு களவாடுறதுக்கு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். Let's see. நாங்களும் அப்படித்தான் ரெஃப்யூஜியா வரைக்கும் வந்தாங்க. எல்லாரும் அப்படித்தான் வந்திருப்பீங்க. நான் பகலில் வரணும், நாங்களும் விண்டோ சீட் தர மாட்டான். இங்கே எவ்வளோ பெரிய லைன், இவ்வளோ கனடாவுக்கு போகிற ஃப்ளைட் தான். அங்கே கனடா வெறுறா நாள் இப்போ கண்காணிச்சு கொண்டு வந்து கண்ணுக்குள்ள வச்சு வச்சு செக் பண்ணி கொண்டு இருந்தான். ஸ்ரீலங்கன் ஸ்டாம்ப் அடிச்சது, கனடா ஸ்டாம்ப் அடிச்சு எல்லாம் காருக்கும் மாருக்கும் செக் பண்ணி கொண்டு இருந்துச்சுன்னா பார்ப்போம் போகிற ஃப்ளைட் எவ்வளோ பெருசுண்டு. எப்படி சரியான பெருசாக இருக்கு. மேடம் நிறைய பேர் அப்படி பெரிய ஃப்ளைட்டாக தான் இருக்கு. ஆனால் இந்த ஏர்போர்ட்டில் இப்படி ட்ராவல் பண்ணுற வீடியோ உங்களுக்கு போரிங்காக இருந்தால் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் அதை அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு போரிங்காக கிடக்கு எடுத்து இது ஒரு என்ன மாதிரி இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரே விஷயத்தை காட்டுற மாதிரி இருக்கு. ஆனால் இது வித்தியாசம், ஃபுல்லாக எல்லாமே வித்தியாசம். இங்கே நான் ஒவ்வொரு உலகாலம் வந்த ஏர்போர்ட்டில் இது பயங்கர வித்தியாசம் தான் சொல்லுவேன் நான். அவ்வளோத்துக்கு டெக்னாலஜி எல்லாமே வேறு மாதிரி தான் இருக்குது. ஈவன் நீங்கள் ஃப்ளைட்டால் இறங்கி கூடி உங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் வடிவா செக் பண்ணி தான் விடுறாங்க. மறுபடியும் இந்த ஃப்ளைட்லாம் போகிறோம். அவ்வளோ பெருசு இல்லை. பதிமூன்று மணிக்கெல்லாம் இந்த ஃப்ளைட்டுக்கு இருக்கணுமன்ற யோசிக்க பயமாக கிடக்கு. என்ன செய்வோம்னா கொஞ்சம் வேகமாக ஒரு ஃப்ளைட் ஒன்று கண்டுபிடிச்சே ஆகணும். சரி வர அவ்வளவு நேரம் ஃப்ளைட்டுக்கு நிற்கிறது சரியான கஷ்டம். அதுக்கப்புறம் ஒருத்தரும் அந்த இருக்கையும் விட மாட்டாங்க, கணக்க கதை சொல்லிட்டு இருப்பாங்க, பைத்தியமாக்குவாங்க. மூவ் பண்ண இல்லாது கதிரையில் இருக்கணும், ஒளிம்பி நிற்கவும் இல்லாத நேரம். பதிமூன்று மணித்தியாலம் ஒரு வேலை நாள் வேலை டைம் ஃபுல்லாக பதிமூணு இல்லை, நார்மலாக எட்டு மணி தான் வேலை வாங்க. பதிமூணு மணி நேரம்லாம் யோசிச்சு பாருங்க அவ்வளோ நேரம். காரணம் அந்த லைக் லைன் லேனில் கொண்டு வருது ஃப்ளைட்டு நிறைய தெரியுது. அப்படி எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கு போல மேலே. இந்த பஸ்ஸுக்கும் ஒரு நம்பர். அங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டா எல்லாம் முடிஞ்சு. இதுக்கு கொஞ்ச நேரம் திருப்தியாக இருந்துட்டு போவோம். இனி உள்ள போய் இப்படி நசிப்பாட்டு கொண்டு இருக்கோம். இதில் கொஞ்சம் திருப்தியாக இருந்துட்டு போனால் உள்ள போய் நசிப்படுவோம். என்ன நிறைய பேர் போகிறாங்க.
இங்கே இந்த ஃப்ளைட்லாம் போகிறது சொல்லியிருப்பேன். கடைசி ஆள் நான் தான் போல, வேற ஒருத்தரும் இல்லை, நான் தான் கடைசியாக போகிறேன். ஏன்னா எனக்கு லைனில் நிற்கிறத விட கடைசியாக போய் எங்களை சீட்டில் போய் இருந்துடலாம் தானே, சோழி இல்லை. இதுக்குள்ளால போனால் உள்ளே போய் பார்க்கணுங்க. அஞ்சாறு பேர் போர்டிங் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் இது சம்திங் ரோங் நடந்திருக்குது, அதால தான் அப்படி செக் பண்ணி அனுப்புகிறாங்க. பண்ணது ஒரு அறுபத்தி ரெண்டாவது நம்பர் சீட்டா எவ்வளோ தூரத்தில் இருக்குது தெரியல. ஒரு ரெண்டு மூணு சீட் ஃப்ரீயாக இருந்தபடியாக படுத்துடலாம். படுக்கிறத விட வேலை கணக்கு கிடக்குண்டு ஒர்க் பண்ணி தான் போகிறது. ஏன்னா நல்லா நித்திர கொண்டுட்டேன் ஆல்ரெடி ரெண்டு நேரம் படுத்து. இனி கனடா கனடா குளிருக்குள்ள வந்து நான் இப்போ நான் சம்மர் ஒர்க்கேண்டவங்க வெயிலுக்கு போகிறேன். வெயில் ஓகே, குளிரும் ஓகே தான், வெயில் தான் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் என்ன, ஸ்ரீலங்காவில் ஃப்ளைட்டில் இருந்த உடனே தடிமன் வந்துட்டு அது உண்டு. கனடா ஃப்ளைட்டு பயங்கரமான செக்யூரிட்டி தான். ஏன்னா நிறைய நிறைய செக்கிங்கு உள்ளேயும் செக் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஆள் மிஸ் ஆகி போனாலும் இந்த ஏர்லைன்ஸு தானே ப்ராப்ளம். அதால் நிறைய செக் பண்ணி தான் ஒரு இதாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஒரு ஆள் பிடிபட்டு நிற்கிறதையும் பார்த்தேன் நான். அளவாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க தானே நிறைய பேர். நாங்கள் அந்த கால அப்பா அப்பா வரைக்கும் அப்படி தான் வந்தாங்க. ஆனால் அப்போ இவ்வளோ பயந்து பயந்து வந்து வாரது, இப்போ இவ்வளோ தென்பா கதைச்சு கொண்டு வாரேன். போலீஸ் ஆஃபீஸர் கேட்டு நீங்கள் யாருன்னு கேட்குற மாதிரி கேட்டு கொண்டு வந்த நான். ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஒரு எனக்கு இந்த ஏர்லைன்ஸில் பிடிச்சிருக்குண்டா, ஸ்பேஸ், நிறைய ஸ்பேஸ் இருக்குது. சீட்டுக்குள்ள நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நித்திரை கொள்றதுக்கும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதை விட இன்னொரு விஷயம் வந்து, அமெரிக்கா உங்களை கவனி மதிக்கிறதா இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனை தான். என்ன எனக்கு தெரியல, அது ஒன்றுமே வேலை செய்யல. அமெரிக்கன் ஆப்ஸ் ஒன்றுமே ஒர்க் பண்ணல. ஓகே, நாங்கள் இதுக்கு டொரண்டோலாம் சந்திப்போம் நினைக்கிறோம். பயன் மூன்று மணித்தாலும் என்ன பண்ண போறோன்ட்டு எனக்கு இது வரைக்கும் தெரியா. ஏதோ பண்ணுவோம், என்னால் முடிஞ்சா ஏதோ பண்ணி உங்களுக்கு இதன் காட்ட முடிஞ்சா காட்டுறானுங்க. ஆனால் இதில் ஒரு டிவி இருக்குது, அதால பிரச்சனை இல்லை, படத்தை போட்டு பார்த்துட்டு போகலாம். டொரண்டோ வந்தாச்சு. பதினொன்று மணி நேரத்துக்கு பிறகு டொரண்டோக்கு வந்தாச்சு. பகல் டைம் வந்திருக்கிறேன்.